எங்க இந்த மணியனை காணு? தேடுற நேரத்துல தான் கிடைக்கவே மாட்டான். மணியா, ஏ இங்கே தான் இருக்கியா?
ஏனுங்க நான் நான் இங்க இருக்கணுங்க. ஆ
அது ஒன்றும் இல்லடா மணியா, இங்கேயே இந்தியாவுக்குள்ளேயே ஒரு பத்து நாளாக இருக்கிறோமா, ஒரு மாதிரி அடைஞ்ச மாதிரியே இருக்கு.
ஆ சரி, அதுக்கு என்ன பண்ணணுங்க?
இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஊரா ஒரு பத்து ஊரை பார்த்து தலைவர் சுற்றுப்பயணம் போறாருன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு டிக்கெட்டை போட்டு விடும்.
ம்
ஒரு பத்து நாள் ஜாலியாக போயிட்டு வருவோம். போர் அடிக்குதுடா மணியா.
ஏன்பா சார் நான் ஒன்று கேட்கட்டா?
அம்மாவாசன்னே சொல்லிட்டேன்.
ஆ
கேளு கேளு, அதுக்கப்புறம் என்ன?
இல்லை, இந்தியா ஃபுல்லாக நம்மளை ஓட்டு திருடன்னு சொல்லி வறுத்து எடுத்துட்டு இருக்கானுங்க. நம்மளை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறானுங்க. உனக்கு இந்த நேரத்துல உல்லாச பயணம் கேட்குதோ?
அட மணியா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ சொல்லு.
செய்யாததை சொல்லி செஞ்சான்னு சொன்னாத்தான் நம்ம வருத்த பண்ணணும்.
ஆமா,
நம்ம செஞ்சதை தானே சொல்லியிருக்கேன், கண்டுபிடிச்சு விட்டா என்ன உன சொல்ற?
அதுக்கு தான் என்ன பண்றது?
இதுக்கு என்ன பண்றதுக்கா நான் இன்னும் பதவியை ராஜினாமாவை பண்ண முடியும்?
சாச்சா அது முடியாதுல்ல,
அரசியலை விட்டா உனக்கு வேற ஏதாவது தெரியுமா?
தெரியவே தெரியாது சுத்தமா.
இல்லை எனக்கு
உனக்கு டீ போட்டு தர வேணும்.
அதுவும் மறந்து போச்சுடா மணியா. இப்போ டீ போடுறது எப்படின்றது ஞாபகம் இல்லையா உனக்கு? பிளாக்ல டிக்கெட் வைக்க முடியுமா இப்போ போய்?
நான் எப் வயசாகி போச்சு, இனிமேல் எப்படி முடியும்?
அப்புறம் என்ன விட்டு அவங்க மாட்டு கத்தி இது வரைக்கும் எவ்வளவு கத்தியிருப்பாங்க?
ஆ ஆமா,
எதையாச்சும் நம்ம கண்டுகிட்டு இருக்கோமா?
இல்லதான்
எதுக்காச்சும் நம்ம பதில் சொல்லியிருக்கோமா?
சொன்னதில்ல,
எங்கேயாச்சும் நம்மளை வந்து அவங்க ஏதாச்சும் பண்ண முடிஞ்சிச்சாடா மணியா?
அது முடியாது நம்மள.
ஆமா, எப்பயும் இல்லாம நீ ஏன் இப்ப இவ்வளவு ஃபீல் பண்ற? அந்த அளவுக்கு உன்னைய போட்டு அடிச்சிருக்காங்களா என்ன?
ஆமா, போட்டு உழுக்கு உழுக்கு உழுக்குறானுங்களே, நம்ம என்ன பண்றது, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கு புரிஞ்ச புரியாதுடா. அவங்களுக்கெல்லாம் நமக்கே தெரியாதுல. சரி, இப்ப அவங்களை என்னதான் பண்ணணும்னு சொல்ற?
ஆ ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அவன் வாயை அடைக்கணும். அதுக்கு என்ன பண்றது?
ஆ, வாய் அடைக்கணுமா?
ஆ
அதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம் விடு, வேற ஏதாச்சும் ஒரு ஐடியா வராமலா போயிடும்.
ஆ
வாய் அடைக்கிறதை தாண்டி வேற என்ன பண்ணலாம்?
அவங்க வாயை அடைக்கணும். இதுக்காக அவன் எதுக்கு உள்ளே போட வேண்டிய? ஆமா சார்.
அடே மணியா, அருமையான ஐடியாடா இது.
ஆ என்ன ஐடியா?
இப்பதான்டா சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
இந்த சொன்னியா இப்ப என்ன சொன்ன?
வாயை அடைக்கணும்னு சொன்னதா? ஆ
ஆஹா, அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொன்னிய.
உள்ள தூக்கி போடுறதா?
அதே தான் தூக்கி உள்ள போட்டுருவோம்.
ஆ எப்படி உள்ள போட முடியும்?
இது என்னன்னா பெரிய காரியம்.
ஆ
இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? பிடிக்காதவங்க எல்லாம் தூக்கி கேஸை போட்டு உள்ள வைக்கலையா?
அது பண்ணலாம்.
ஒரு படி மேல போவோம். என்ன பண்ணுவோம்? தூக்கி உள்ள போட்டுட்டோம்னா முப்பது நாள் உள்ள இருந்தான்னா அவனுக்கு அதுக்கு மேல பதவி இல்லை.
ஆ
அது அமைச்சராக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும்.
இது நல்ல யோசனையா இருக்கே.
ஆ, ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கய்யா, அதுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் வாயை திறப்பா, யோசிச்சு பாரு.
ஆ சரி அம்மா சார், சொல்றது வாஸ்தவம் தான்.
ஆ ம்
ஆனா நம்மள முதல்ல உள்ள போற மாதிரி இருக்கும்.
ஆட மணிய, என்னடா நீ புரியாத ஆளா இருக்கிய?
ஆ
இத்தனை நாள் அரசியல் இருந்துட்டு இது புரியலையா உனக்கு? ஆடே, இது வரைக்கும் இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, என்ஐஏ இருக்கு, இன்கம் டேக்ஸ் இருக்கு.
ம் ஆமா ஆமா ஆமா,
எங்கேயாச்சும் இவங்க நம்ம ஆளுக பக்கம் வீட்டு பக்கம் போய் பார்த்துருக்கியா? இல்லை நம்ம தான் விட்டுருக்கோமா?
நம்ம பக்கம் நம்ம தான் விட்டுறது இல்லையே, நம்ம கையிலான இருக்காங்க அவங்க எல்லாரும்.
நம்ம அப்புறம் இதை மட்டும் எப்படி விட்டுருவோம்னு நினைக்கிற? இது போடுறது எவன் அவன் பேசுறானோ, எவன் அவன் பிரச்சனை பண்றானோ அவனை தூக்கி உள்ள போறதாண்டா.
அப்படிங்கிற
எப்பேற்பட்ட ஐடியாவை கொடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான் பாரு மணியை. நீ நல்லா வருவடா மணியா, உனக்கு அதெல்லாம் நிறைய இருக்கு. நீ என்ன பண்ண, இந்த மாதிரி உன்னை கொண்டு வந்து சட்டம் கூட நீ போட வேண்டாம், மசோதாவை கொண்டாந்து போட்டியன்னா போதும், அத்தனை பயலும் மண்டையை பிச்சுக்குவாங்க.
ஆ சரி, ஆ அப்ப நம்மளை மறந்துடுவானுங்க, இந்த ஓட்டு திருட மறந்துடுவானுங்க.
நம்ம இதை மறந்துடுவாங்க முழுக்க.
அப்படியா?
இப்படி ஒன்று நடந்ததே தெரியாது அவங்களுக்கு.
சரி விடு, மசோதா தாக்கல் பண்ணோம்னா இந்த பத்தி தான் பேசுவானுங்க.
வேற எதை பத்தி பேசுவாங்கன்னு நினைக்கிற, என்ன சொல்லுவான்னு நினைக்கிற?
அப்ப ஓட்டை பேச நிப்பாட்டுவானுங்க. ஆ
அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒண்ணுமே இல்லைன்னாலும் பிடிச்சி உள்ள தூக்கி ஒரு மாசம் வைப்பாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஏன் நம்ம வைக்கலையா?
நம்ம வச்சிருக்கோமே, கண்டிப்பா எல்லாம் வச்சோம்ல,
ஏமன் சோரன் வைக்கலையா? அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கலையா? இப்ப ஸ்டாலினை கூட வைக்க ட்ரை பண்ணலையா?
பண்ணா பட் முடியலையே.
பண்ணும் முடியல, அது நம்மளால முடியல.
ஆ ஆ
பட் அது இதை கொண்டாந்து வச்சிருவோன்ற எவன்லாம் எந்திரிச்சு ஆடுறான்னா அவன்லாம் அப்படியே அழுட்டு போயிட்டு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வைக்கணும் அப்படின்றத மட்டும் ஆ பண்ணிடு, ரெடி பண்ணிட்டு.
உள்ள வைக்கணும். ரைட்டு. அப்ப இதுக்கு வந்து மசோதா பண்றோம். ஆ சரி.
அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்குது அந்த டூரு. அதை மட்டும் கொஞ்சம்
ஏய் நீ சும்மா இரு அமாவாசை, நீ எப்ப பாரு உல்லாச பயணத்திலே சுத்திக்கிட்டே இருக்க மாதிரி நினைக்கிற.
ஏ ஒரு பேச்சுக்கு அம்மாவாசைன்னு ஒரு டைம்ல சொல்ல சொன்னா ஒரேடியா நீ அம்மாவாசை அம்மாவாசைன்ட்டே போயிட்டு இருக்க, மறந்துட்டியாடா மணியா?
சரி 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 அதெல்லாம் இல்லை, அது எப்படின்னா ஆ சரி கண்டிப்பா சரி வரட்டா.
சரி போயிட்டு அதுக்கு அதுக்கான வேலையை பாரு. அதுக்கப்புறம் அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மாட்டுக்கு வழக்கம் போல ஜாலியாக இருப்போம். மச மசன்னு நிற்காம போய் வேலையை பாடுறா போடா.
சரி சரி சரி.
நான் சொல்றது சரிதானே? இதுக்கப்புறம் எவன் இந்த ஓட்டு திருட்டை பற்றி பேசுறான்னு பார்ப்போம். பூரா இதே பேச்சாத்தான் இருக்கும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஓட்ட திருண்ட பயலுக ஒளிஞ்சிக்க இடம் இல்லாம வீட்டை கொளுத்துன கதையாகி போச்சு. மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்களே, பதிலுக்கு நாம இவங்களை எப்படி இப்ப டார்ச்சர் பண்ணலாம்? அத்தனை பேரும் இதை அத்தனையும் விட்டு விட்டு அவங்க இதை எப்படா சமாளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கணும். அப்படி ஒரு விஷயம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்பதான் மகத்தான ஒரு யோசனையை மண்டை கசாயம் கொண்டாந்து முன்னாடி போட்டிருக்கு. என்னன்னா, இந்த யாரா வேணாலும் இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஒன்றிய அமைச்சராக இருக்கட்டும், மாநில முதல்வராக இருக்கட்டும், இல்லை மாநில அமைச்சர்களாக இருக்கட்டும், யாராச்சும் தப்பு பண்ணி அப்படிலாம் கிடையாது. அவங்க தப்பு பண்ணிட்டாங்க நம்ம சொல்லி தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சாலே போதும். முப்பது நாள் இருந்துட்டாங்க ஜெயிலில் அப்படின்னா முப்பத்தி ஓராவது நாள் அவங்க பதவி பறிக்கப்படும். இந்தியா முழுக்க இப்படி ஒரு மசோதாவை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது போறாங்கன்னு வச்சுக்கல, இன்னைக்கு முக்கியமான மூணு மசோதா தாக்கல். ஆக்சுவலா ஆன்லைன் கேமிங் சம்பந்தப்பட்ட மசோதா ஒன்று, காஷ்மீர் மாநில அந்தஸ்து அது சம்பந்தப்பட்ட மசோதா ஒன்று, மூணாவதா இப்படி ஒரு மசோதா. ஆக்சுவலி இது யாருமே எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அதுதான் இது. உண்மையிலே இது கொண்டு வர்றது தப்பான்னு கேட்டால் தப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு, நூறு சதவீதம் இருக்கணும். இவ்வளவு ஏன் முதல்வருக்கு இவ்வளவு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், பிரதமருக்கு இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், இவங்கெல்லாம் படித்ததெல்லாம் உண்மைதானான்னு சொல்லி சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணணும், அப்படிலாம் கூட சட்டம் கொண்டு வாங்க, தப்பே கிடையாது. முக்கியமாக இந்த தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நிரூபணம் ஆன அந்த செகண்டு ப்ரோப் முடிஞ்சு அந்த ஜஸ்டிஸ் வரும் பார்த்தீங்களா, நீதிபதி வந்து அந்த தீர்ப்பு எழுதுவார்ல, எழுதி முடிஞ்சு அடுத்த சைடு பதவியை உரிச்சிருந்த அவன்கிட்ட இருந்து, அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அது வந்து நிரூபணம் ஆகுதோ இல்லையோ, செஞ்சிருக்காங்களோ இல்லையோ, உண்மையோ பொய்யோ, சந்தேகத்தின் பேரில் ஒரு முப்பது நாள் நாம் வந்து உள்ளுக்குள்ளே வச்சிருந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தி ஓராவது நாள் அவரோட பதவி எக்ஸ்பயர் ஆகிடும், செத்துரும். அதுக்கப்புறம் அவர் அந்த பதவியில் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து இன்வேலிட் ஆகிடும் அவர் ஜெயிச்சது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஹேமந்த் சோரன் வந்து உள்ள தூக்கி போட்டான், நம்ம செந்தில் பாலாஜி அண்ணன் உள்ள தூக்கி போட்டாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டான். இவங்க எல்லாரும் இப்போ இந்த கேஸு கிட்டத்தட்ட நடந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை ரொம்ப நாள் இருந்தாப்புல, செந்தில் பாலாஜியும் கேட்கவே வேண்டாம். ஹேமந்த் சோரன் மினிமம் வந்து ஒரு மூணு மாதம் இருந்திருப்பாப்புல உள்ள, மூணு ஆறு மாதம். இது அத்தனையுமே உள்ளே இருக்கிறப்ப அவங்க பதவியை பறிச்சிடும். சரி, பதவியை பறிக்கிறது சரி, அந்த இடத்துல மறுபடியும் யார் உட்கார வைப்பிய? அந்த இடத்துல மறு இல்லை கேள்வி அங்கே தானே வருது. பதவியை பறிக்கிறது சரி, மறுபடியும் அந்த கட்சிக்குள்ளே இன்னொருத்தர் கொண்டாடுவீங்களா? எந்த பார்ட்டி ஆட்சியில் இருக்கோ அந்த பார்ட்டியிலே கொண்டாடுவீங்களா? இல்லை ஆளுநரோட ஆட்சி கொண்டாடுவீங்களா? இல்லை ஜனாதிபதியோட ஆட்சி கொண்டாடுவீங்களா? இல்லை நேரடியாக பிஜேபி ஜெயிச்சிச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி நீங்களே போயிட்டு ஆட்சியை பிடிச்சிக்குவீங்களா? இல்லைப்பா, இந்த கேள்வியெல்லாம் வெளியில் நிற்குது அத்தனை பேருக்கும். இது வரைக்கும் இடி இருந்திருக்கு, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஏற்கனவே இருக்க அந்த கவர்மெண்ட் பாடிஸ், இண்டிபெண்டன்ட் பாடிஸ் இருக்குல்ல, அந்த இண்டிபெண்டன்ட் பாடியில் இது வரைக்கும் எந்த ஆளுங்கட்சியை சார்ந்த வீட்டுக்கு போயிருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கு, எவ்வளவோ இம்சை. ஒன்றும் இல்லை, வெரி பெஸ்ட் எக்ஸாம்பிள் மணிப்பூர். இது வரைக்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்று நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்லையா மணிப்பூரோட முதலமைச்சர். நான் வந்து இந்த இதுக்கு சம்பவத்துக்கு வந்து நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன், என்ன நான் ஆட்சியில் இருக்கப்ப இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது வெக்கக்கேடு. இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க யாரும். அதாவது முதலமைச்சருக்கு எங்கேயோ தெரியாம ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்தால் பரவாயில்ல, கண்டினியூஸா வார கணக்காக நடந்துக்கிட்டு இருந்தா ஒரு கொடுமை. அது தெரியாம ஒரு முதலமைச்சர் உட்கார்ந்துருக்கா, அந்த முதலமைச்சர் எதுக்கு அங்கே உள்ள உட்கார்ந்துருக்கணும்? அதுக்கு ஏதாச்சும் இது வரைக்கும் ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா? கட்சி ரீதியாக எடுத்திருக்காங்களா? இல்லை ஜனநாயக ரீதியாக ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா?
இல்லை எவ்வளவோ இந்த விஷயம் ஒன்றும் இல்லைப்பா, இன்னொன்று கூட கொண்டு வரலாம். பாரு, இந்த சட்டம்லாம் தப்பெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட். இதோட சேர்ந்து அந்த அரசாங்கத்தில் துறை ரீதியாக எவன் என்னென்ன தப்புகள் பண்ணுறானோ, தண்டனை அனு அனுபவிக்கிறானோ, அந்த துறைக்கு ரீ அந்த துறைக்கு மேலே இருக்காருல ஒருத்தர், அவர் யார் அதுக்கு பொறுப்பு, அந்த அமைச்சரை அந்த அமைச்சரையும் சேர்த்து உள்ள தூக்கி போடுங்க, விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வாங்க, அப்படி ஒரு சட்டத்தை போடுங்க. இல்லை சார் கேட்குற இவங்க எந்த லட்சணம், எதுக்காக இவங்க இதை பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியும்ல. காரணமே இல்லாமல் ஏதாச்சும் சப்ப காரணத்தை வச்சு உள்ள தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு அந்த ஆட்சியை முடிச்சு விட்டுறணும். ஆள் இல்லாத ஆட்சி எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். ஒரு முதலமைச்சர் இல்லாத ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டில் ஏற்கனவே எந்த முதலமைச்சர் இவங்க தூக்கி கொண்டு வைப்பாங்க? கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்காத, அவங்களுக்கு ஆகாத, அவங்களுக்கு ஒத்து வராத முதலமைச்சர்கள். முக்கியமாக எந்த எதிர்கட்சி ஆள்ற மாநிலம் அத்தனையும். இந்த எதிர்கட்சி ஆள்ற மாநிலம் அத்தனையும் ஆளுநர் யாரு? யாரோட ஆளுநர்? எல்லாம் அவங்களோட ஆளுநர் தான். ஊதுகுழல்கள் தான் இங்கே ஆளுநராக உட்கார்ந்துருக்காங்க. உண்மை அதுதான். இப்போ அவங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து அந்த ஆட்சியை வந்து நடத்துகிறப்போ அது வந்து இவங்களுக்கு ஏத்தாப்புல இருக்குமா இல்லை அவங்களுக்கு ஏத்தாப்புல இருக்குமா? சனாதிபதியை நேரடியாக கண்ட்ரோல் எடுத்துக்கிறான்னு வச்சுக்கோமே. சனாதிபதி கண்ட்ரோல் எடுக்கிறப்ப அந்த ஸ்டேட்ல உள்ள அந்த கவர்னிங் பாடி இருக்கு இல்லையா, அந்த எம்எல்ஏஸ் அமைச்சர்ஸ், அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களோட இதுல வந்து அதை வந்து ரன் பண்ணுவாங்களா, இல்லை மேலே இருக்கிறவங்க சொல்லி அதை இவங்க கிட்ட இம்போஸ் பண்ணுவாங்களா? நல்லா இருக்கிறது நாடு ஆக மொத்தம் பிடிக்கிறது இல்லை. எப்படி இந்த மசோதா பாஸ் ஆகாதுன்னு வைங்கள, மறுபடியும் கோர்ட்டுக்கு போவோம், மறுபடியும் இதுக்கு போவோம், இதை எதிர்த்து எல்லாத்தையும் பேசுவாங்க, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு சொல்ல. முதல்ல ரெப்ரசன்டேட்டிவ்ஸை நீங்கள் எப்படி வந்து டீக்ரேட் பண்ணுவீங்க? எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. ஒரு தப்பு, ஒரு சம்பவம், ஏதாச்சும் ஒரு குற்றங்கள் நடந்துச்சுன்னா அந்த குற்றத்தை நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டு செஞ்சானா இல்லையான்னு தெரியாமலே அவனுக்கு தண்டனை எப்படி கொடுப்பீங்கன்னு தான் கேட்குறேன். இன்னொன்று சொல்லலாம், ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி யாராச்சும் ஒருத்தர் இருந்து அந்த தப்புகள் நிரூபிக்கப்படுற சமயத்துல மொத்த குடும்பத்தோட சொத்தையும் உரிமைருங்கன்றான், தப்புக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வெளியில வேற எங்கேயும் போல, உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவோம். அதிமுக வேலுமணி அண்ணன் மேல எவ்வளவோ இருக்கு, ஐயா எடப்பாடியார் மேல எவ்வளவோ இருக்கு, தங்கமணி அண்ணன், செல்லூர் ராஜு அண்ணன், நம்ம ராஜேந்திர பாலாஜி அண்ணன், ஆவின்னு, இது எல்லாம் எங்கேயாச்சும் இது வரைக்கும் கேஸு கீஸு ரெய்டு கீடு என்கொயரி எங்கேயாச்சும் ஏதாவது? அப்புறம் இவங்களை எப்படி நீங்க இதெல்லாம் வந்து உண்மையா, அதாவது எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நாங்கள் ட்ரீட் பண்ணுவோம்னு சொல்லி நடந்தா பரவாயில்ல, இவங்க எதுக்கு இதை கொண்டு வர்றாங்கன்றது நல்லாவே தெரியும். முக்கியமாக இதை இப்போ கொண்டு வர்றது இந்த ஓட்டு திருட்டை எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணி விட்டுறணும்.
எல்லா ஸ்டேட்லையும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து, ஏன்னா இது நேஷன் வைடு பிரச்சனையாக மாறி போச்சு. அதனால இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி கலைப்போம்? இத்தனை பத்து வருஷமும் இல்லாத ஐடியா எப்படி இப்போ பயங்கரமாக தோணுச்சு? கேட்பாங்களா மாட்டாங்களா? எப்போ இவங்களுக்கு இப்பெல்லாம் இவ்வளவு நாட்டு மேலெல்லாம் இவங்களுக்கு அக்கறை கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒன்றும் இல்லை. நம்ம லாஸ்ட் டைமு நம்ம பொம்மை பசவராஜ் பொம்மையா அங்கே கர்நாடகாவில் சீஃப் மினிஸ்டர் இருக்கப்போ நாற்பது பர்சன்ட் வாங்கினாருன்னாங்க. இது வரைக்கும் ஒரு கேஸு போயிருக்கணுமே, இது வரைக்கும் ஒரு கேஸு, ஒரு என்கொயரி, வேற ஏதாச்சும் அந்த பக்கமே திரும்ப ஆள் இப்போ இங்கே ஆள் நல்லா செட்டில் ஆகிட்டாப்புல. இவங்க லட்சணம் இவ்வளவுதான். இவங்க எதுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்கன்னு நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். ரெண்டே விஷயம் தான். ஒன்று தசை திருப்ப, இன்னொன்று யாராச்சும் எதிர்த்தாங்கன்னா அவங்க ஒரேடியாக அடித்து நகர்த்த. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த ரெண்டுக்கும் உள்ளே வந்துருச்சுன்னா பை. ஆனால் ஒருவேளை இந்த சட்டம் பாஸ் ஆயிடுச்சுன்னு வைங்கள, அதுக்கப்புறம் நீங்கள் எலெக்ஷன் நடத்தியும் வேஸ்ட்டு, ஆட்சியில் உட்கார்ந்து அவங்க சொல்கிறத கேட்டு அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இந்த இது வாங்குவாங்கல்ல, ஆசீர்வாதம் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி நின்றுக்கிட்டு அவங்களுக்கு பணிவிட பண்ணோம்னா பேசாமல் இருப்பாங்க. இல்லை இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து சனநாயகத்துக்கு விரோதம், இதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை, மக்களுக்கு நல்லது இல்லை, ஸ்டேட்டுக்கு நல்லது இல்லை அப்படி ஏதாச்சும் பேசுனாங்கன்னா தர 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 தரன்னு இழுத்துட்டு போயிட்டு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. உள்ளே கூட்டி போய் நல்லா கவனிச்சுப்பாங்க. முப்பத்தி ஓராவது நாள் வெளில விட்டுருவாங்க, அவ்வளோதான். நீ அதுக்கப்புறம் இருந்தது போதும். முப்பத்தி ஓராவது நாள் பார்த்தா பண்ண போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்றது, அதான் இந்த சரித்திர குற்றவாளிகள்லாம் உட்கார்ந்து சரித்திரத்தை எப்படியெல்லாம் நமக்கு பக்கபலமாக மாற்றுறது அப்படின்றத சட்டத்தின் மூலியமாக நிறைவேற்றுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.